வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. சிக்கன் சமையல் சூப்பர் சூப்பர். சிக்கனா? Okay okay okay. நாங்களாம் சாம்பார் சாதம், சாம்பார் சாதம். வான் பறந்த தேன்சிட்டு கல்லிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாத ராப்போது ஆனா பொன் ரகங்கள் தானா அன்பே சொல் நானா சொல்ல ஆகாரம். மாமா பாத்தியாடா? மாமா சிரிக்குது. ஏடே ஸ்ரீதரே, வாடா வாடா. என்னடா ஒளிஞ்சிருந்து பாக்குற? என் வீடியோ பாத்தியா? நான் பார்க்கலேடா, எனக்கு டைம் இல்லடா, தூங்கிட்டேன் நான் மதியானம். மாமா பாட்டு பாட சிரிச்சிட்டு இருக்கு மாமா. நீங்க பாடலும் பாடுவீங்களா? ஏதோ பாடுவோம் நாங்க, ஏதோ பாடுவோம் நாங்களும். சாம்பார் சாதமா? ஆமாண்டா, நம்ம வீட்டில் சாம்பார் இன்னைக்கு. அப்புறம் காய்கறிலாம் வாங்கிட்டு இப்போதான் வந்தோம் நாங்கள். மார்க்கெட் போனோம், காய்கறி வாங்கிட்டு மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு இப்போதான் வீட்டுக்கே வந்தேன். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? இன்னைக்கு 4 வீடியோ போட்டேன் பாரு. சரி பார்க்குறேன்டா, பார்க்குறேன், கண்டிப்பாக நான் பார்க்குறேன்டா, பார்க்குறேன்டா ஸ்ரீதரே, பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? செம்ம காமெடி பண்ணியிருக்கியா? அப்படியா? அடாடாடாடாடா. சரி நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். நீ எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கல, ஷார்ட்ஸுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தியா? சரி அதுலேருந்து நான் பார்த்துட்டு நான் உனக்கு பண்ணுறேன். பார்க்குறேன், வீடியோ பார்க்குறேன். வான் பறந்து தேன்சிட்டு கல்லிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாது. ஆமாவா? சரி சரி, நான் கண்டிப்பாக பார்க்குறேன், பார்க்குறேன்டா ஸ்ரீதர். ஏன் இன்னைக்கு பேரை வந்து மாற்றி வச்சுட்டேன்? நீ வந்து எப்பயுமே நாகர்கோவில், அப்புறம் என்ன ஊர் உங்கள் ஊர்? புளியாங்குறிச்சியா? என்னமோ ஒரு ஊர் பேர் வச்சிருந்தியாடா. ஊர் பேரெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான்டா வந்து ஸ்ரீதர்னு வந்து வச்சிருப்பேன். இன்னைக்கு என்னடா ஸ்ரீதர் மட்டும் வச்சிருக்க? ஸ்ரீதர் from Nagercoil, தானா சேர்ந்த கூட்டம், அந்த மாதிரிலாம் வச்சாதானே நம்ம ஸ்ரீதர் யாருன்னு தெரியும். என்னடா ஸ்ரீதரு? 4 வீடியோ ஓன் வீடியோஸா?
ஹாய் கோபி ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிடல ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் இன்னும் சாப்பிடல. நாங்கள் வந்து 8:30 9 ஓ கிளாக் தான் சாப்பிடுவோம். டைம் ஆயிடும் எங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். ஹாய் குமார் ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? மிஸ்ஸிங் படி மிஸ்ஸிங். நிறைய வந்து கமெண்ட் வந்து மிஸ் ஆயிருதுடா ஸ்ரீதர், என்னன்னு தெரிலடா. நிறைய கமெண்ட் வந்து மிஸ் ஆயிருது. அன்பே சொல் நானா சொல்ல ஆதாரம் உன் மூச்சை வாங்கினேனே உன் மீது தூங்கினேன். நிறைய கமெண்ட் வந்து மிஸ் ஆயிருதுடா ஸ்ரீதர், ஓகேவா? எந்த கமெண்ட் நான் படிக்கலையோ அதை திரும்ப வந்து ரிப்ளை பண்ணேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்து மிஸ்ஸிங் ஆயிடுது. வரலடா கமெண்ட்டு, மிஸ்ஸிங்லேயே நிற்கிதுடா ஸ்ரீதர்.